ஆகஸ்ட் 12 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சவுந்தரபாண்டிக்கு சாப்பாடு வாங்குறதுக்காக சனியை ஹோட்டலுக்கு வந்திருக்கிறாங்க. சனியனை வளைச்சு 10 ரவுடிங்க கையில் கத்தியை வச்சுக்கிட்டு, டே இவனை தானே சொன்ன, இன்னைக்கு ஒரே போடு தான், தலை தனியாக முண்டை தனியாக வரணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஐயையோ, நம்மளை கொலை பண்ணுறதுக்கு சண்முகம் தான் ஆளை ஏற்பாடு பண்ணியிருப்பான் போல, எதுக்கு வம்பு, சாப்பாடை வாங்கிட்டு இங்கேருந்து ஓடி போயிடலாம் அப்படின்னு சாப்பாடை வாங்கிட்டு ரோட்டில் ஓடி வர்றாங்க. பார்த்தா குறுக்கால வெட்டிக்கிளியும் சண்முகமும் வண்டியில் வந்து நின்றுட்டுருக்காங்க. அண்ணன் ஊர் பஞ்சாயத்தை கூட்டி நம்ம மானத்தை வாங்கின இவனை சும்மா விடக்கூடாது, ஒரே போடு இன்னைக்கு கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க வெட்டிக்கிளி. சண்முகமும் கோவத்தில் அருவாளை எடுத்துட்டு சனியனை துரத்துறாங்க. சனியன் உயிர் தப்பிச்சா போதும்னு சாப்பாடு அங்கேயே போட்டுட்டு ஓடி போகிறாங்க. ஏன் அவனை உயிரோட விட்ட அப்படின்னு கேட்குறாங்க. டேய் பரணி சொல்லியிருக்கிறாள்ல, அவனை கொல்லக்கூடாது, அவனை வச்சுதான் எல்லா காரியத்தையுமே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சண்முகம் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. எங்கடா சனியா சாப்பாடு, எதுக்கு இப்போ தலை தெறிக்க ஓடி வர, இன்னைக்கு மறுபடியும் எனக்கு தண்ணி தானா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா வெளியே என்ன நடக்குதுன்னு தெரியாமல் பேசாதீங்க, அந்த சண்முகம் என்னைய கொல்றதுக்காக அருவாளை எடுத்துட்டு துரத்திக்கிட்டு வர்றான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, பேசாமல் உண்மையை சொல்லிடவா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அடே உனக்குன்னு கிறுக்கு பிடிச்சிருக்குதா, அதெல்லாம் நீ எதுவும் சொல்ல வேண்டாம், பேசாமல் நீ இந்த ஊர்லேயே இருக்காத, ஒரு மாசத்துக்கு தலைமறைவா வேற ஒரு ஊரில் போய் இரு, இந்தா காசு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அடே நைட்டில் பஸ் ஏறிப்போ, இப்போதைக்கு நீ கொஞ்ச நேரத்துக்கு தலைமறைவா தெரி அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதை சிவபாலன் கேட்டுட்டு, சண்முகம் அத்தான் சனியனுக்கு காசு கொடுத்து அப்பா வேற ஒரு ஊருக்கு போக சொல்லியிருக்கிறாரு, நைட்டு தான் பஸ் ஏற போகிறான், அது வரைக்கும் கொஞ்ச நேரம் தலைமறைவா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, அவர் எங்கே இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிடா நீ ஃபோனை வை, அவன் எங்கே இருப்பான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உடன்குடி வெட்டிக்கிளி இவங்க ரெண்டு பேருமே கால் பண்ணுறாங்க. எப்படியும் சனியை தண்ணி அடிக்கிறதுக்கு அங்கே ஒயின் ஷாப்புக்கு தான் வருவான், அவன் காதில் விழுகிற மாதிரி நான் சொன்ன மாதிரியே பேசிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சனியனும் சண்முகம் சொன்ன மாதிரியே சரக்கடிக்கிறதுக்காக ஒயின் ஷாப்புக்குள்ளே போகிறாங்க சனியன். அங்கே உடன்குடி வெட்டிக்கிளி இவங்க ரெண்டு பேருமே தண்ணி அடிச்சுக்கிட்டு அந்த சவுந்தரபாண்டியோடைய பிளான் என்னன்னே தெரியாமல் இந்த சனியை கிறுக்கு பிடிச்ச மாதிரி அவர் சொல்கிற எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அந்த சனியனை வெளியூருக்கு அனுப்பி வச்சுட்டு அந்த சவுந்தரபாண்டி சனியனோட பொண்டாட்டி கூட சேர்ந்து குஜாலா இருக்கிறதுக்கு தான் இந்த பிளான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்னு அந்த சனியனுக்கு தெரியவே மாட்டேங்குது பாரு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதை கேட்ட உடனே சனியனுக்கு பயங்கர கோபமாகி சவுந்தரபாண்டி எங்க இருக்கிறாருன்னு தேடி வீட்டுக்கு கிளம்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்பதான் சனியனுடைய பொண்டாட்டிக்கு பரணி கால் பண்றாங்க. சொல்லு பரணி பாப்பா, அக்கா இதுதான் சரியான டைம், நீ எங்க அப்பாவுக்கு கால் பண்ணி நாங்கள் சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்லிரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. உடனே சனியனோட பொண்டாட்டி பஞ்சும் சவுந்தரபாண்டிக்கு கால் பண்றாங்க. ஐயா ஒரு எமர்ஜென்சி, உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், அதை ஃபோன்லலாம் சொல்ல முடியாது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சண்முகமும் பரணி பாப்பாவும் வந்திருந்தாங்க, உங்களை ஜெயிலுக்கு அனுப்ப போறதாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, நீங்கள் உடனே வீட்டுக்கு கிளம்பி வாங்க, அதை பற்றி நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நான் இருக்கிற நிலமையில இப்போதைக்கு வீட்டுக்கு வர மாதிரி இல்லை, பசியில் கண்ணே தெரியலை, நான் எங்கிட்டு ஓ வீட்டுக்கு வந்து சேர்றது அப்படின்னு கேட்குறாங்க. ஐயா ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களை கொல்லறதுக்கெல்லாம் அவங்கள்ட்ட பிளான் இல்லையா, உங்களை ஜெயிலுக்கு அனுப்புறதா அவங்களுடைய பிளான், அதில் நீங்கள் சிக்கக்கூடாது, அதை பற்றி தான் அவங்கள்ட்ட பேசணும், உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே சவுந்தரபாண்டி பீதியாகி பஞ்சுடைய வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. சண்முக போட்ட பிளான்ல பக்காவாக சிக்கிக்கிட்டாங்க சவுந்தரபாண்டி.